Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற weightloss recipe பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரெசிபி இது. அதாவது அதிகமான வெஜிடபிள்ஸ் வச்சு நம்ம செய்ய போகிறோம். இதில் வந்து அதிகமான நார்ச்சத்து இருக்குது, குறைஞ்ச கலோரிஸ் இருக்கிறதால வெயிட் லாஸில் இருக்கவங்க இதை தாராளமாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து சைட் டிஷ்ஷாக ஏதாவது இட்லி வச்சுக்கிட்டு அதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். மதியம் லஞ்சுக்கு சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்லாம். நைட்டு சப்பாத்திக்கும் இதை யூஸ் பண்ணலாம். ஸோ ஒரு ரெசிபி பண்ணிங்கன்னா இதை வச்சு மூணு வேளையும் நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு மூணு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. நான் இது பெரிய பச்சை மிளகாவாக இருக்கிறதால ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்குங்க. தண்ணிலாம் சேர்க்க வேணாம், தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதும். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதை அப்படியே தனியாக வச்சுருங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்குங்க. இதில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் அதிகமாக வேண்டாம், திட்டமாக ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடவே ஒரு வெங்காயத்தை நல்லா க்யூபாக கட் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு இது கூடவே ஒரு ஒரு டீஸ்பூன் இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்டுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் ஆட் பண்ணுற வெஜிடபிள்ஸ் எல்லாமே உங்கள் விருப்பம் தான். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு கேரட் சேர்த்துருக்கேன். நல்லா பொடி பொடியாக கட் பண்ண க்யூப் ஷேப்பில் நான் க ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு கப் அளவுக்கு பீன்ஸு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு பட்டாணியும் ஒரு கேப்சிகம் ஆட் பண்ணியிருக்கேன். கேப்சிகம் வந்து க்யூப் ஷேப்பாக கட் பண்ணியே சேர்த்துக்கோங்க, இல்லை பொடியாக வேணுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க, உங்கள் விருப்பம் தான். ஒரு உருளைக்கிழங்கை வந்து நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. காயெல்லாம் நல்லா வெந்து வந்த பிறகு நம்ம வந்து இதில் வந்து தக்காளி பேஸ்ட் அரைச்சி வச்சிருந்தோம்ல, அந்த தக்காளி பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியிலேருந்து நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இது வந்து குக் ஆகட்டும்.
இதுல இருந்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வதங்கி வந்த பிறகு இப்போ வந்து இதில் ஒரு கப் அளவுக்கு நான் தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் பால்ன்றது நம்மளுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபி தான். இந்த தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வயிற்று புண்ணெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதையும் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி, நான் ஒரு கப்பு தேங்காய் பாலுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இது நல்லா கொதிக்க ஆரம்பித்தோடனே லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வேக விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்த பிறகு என்ன பண்ணுங்க, இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஆஃப் லெமனை பிழிஞ்சு விட்டுருங்க. பொடியாக கட் பண்ண கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். இந்த காய்கறிகளில் பார்த்தீங்கன்னா அதிகமான கலோரிஸ் இருக்காது. அதனால வந்து நம்ம weightloss பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காய்கறியில் நிறைய வந்து நார்ச்சத்து இருக்குது. ஸோ கா weightloss பண்ணுறவங்க அதிகமான வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு அதை வெறும் பொரியலாக பண்ணி மட்டும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நிறையெல்லாம் சாப்பிட முடியாது, டெய்லியும் அந்த மாதிரி சாப்பிட முடியாது. ஸோ இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் கறியாக பண்ணிக்கிட்டிங்கன்னா இது வந்து உங்கள் சாப்பாட்டு எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நிறைய வந்து உடலில் இருக்கிற கொழுப்பெல்லாம் குறைக்கிறதுக்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே. இதில் அதிகமான கால்சியம், விட்டமின்ஸ்லாம் இருக்கிறதால நம்மளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ weightloss பண்ணுறவங்க தாராளமாக இந்த மாதிரி அதிகமான வெஜிடபிள்ஸை சேர்த்து ஒரு நல்ல ஒரு வெஜிடபிள்ஸ் கறி மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். இல்லைனா உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்கலன்னா பொரியல் மாதிரி கூட பண்ணி சேர்த்துக்கலாம். உங்கள் உணவில் அதிகமான வெஜிடபிள்ஸ் இருக்கா மாதிரி பார்த்துக்குங்க. இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதால வெயிட் லாஸுக்கு நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீக்கிரமாக பசி எடுக்காது. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான வெஜிடபிள்ஸ் கறி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.